யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று திருமந்திரத்திலே சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு YouTube சேனல் ஆரம்பிக்கிறதுன்னு நீங்கள் நிறையா தேடினாவே கிடைக்கும். ஆனால் ஏன் அந்த அனுபவ பகிர்தல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால தான் இந்த அனுபவத்தை பகிர்றோம்.
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
முதலாவது வந்து உங்கள் மனதில் நிறைய விஷயம் நீங்கள் யாருக்காவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது கேட்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதில் அல்லது கேட்குறதுக்கு யாருக்கும் நேரம் இருக்காது. அப்போது இதை வந்து நீங்கள் ஒரு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி அந்த ஃபோன்லேயே ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேராக இருக்குது, கேப்கட், அதை வந்து நீங்கள் எடிட் பண்ணி அப்லோடு பண்ணிங்கன்னு வச்சுக்கங்களேன், மனது வந்து இலகாகும். இந்த YouTube சேனலுங்கிறது வந்து ஒரு அவுட்லெட். இந்த மடை திறந்து வெள்ளம் எப்படி போகுமோ அதுபோல தான் இது.
மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான்.
உங்கள் நேரத்தை வீணாக்கிறத தடுக்கலாம், மன இறுக்கம் குறையும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நமக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்ம இந்த வீடியோ போடுறதுலேருந்து ஒரு சில நண்பர்கள் அழைத்து பேசியிருக்காங்க, நாங்களும் தான் வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஆனால் இன்னும் அப்லோடு தான் பண்ணல, டைம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ இது நம்ம பகிர்றதுனால யாராவது ஒரு பத்து பேராவது அவங்க ஒரு ஏதோ க்ரியேட் பண்ணி போட்டாங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு வெற்றி தான். கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். நம்ம வந்து ஒரு கன்சியூமர் மனப்பான்மையிலிருந்து ஒரு கிரியேட்டர் மனப்பான்மைக்கு போகிறோம். யூடியூப் வந்து இந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு வந்து கிரியேட்டர் என்று ஒரு பேர் எழுதியிருக்கார்கள். கிரியேட்டர்ஸ் என்றால் படைப்பாளி. படைப்பாளின்னு வேறு யாரை சொல்லுவாங்க சொல்லுங்கள்?
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை.